தமிழில் வந்து சொல்லப்படாத கடவுள்களில் வந்து கிருஷ்ணன் ஒரு ஆள். கிருஷ்ணன் மேலே எனக்கு என்ன மரியாதைன்னா அவர் நான் பிராமின், அந்த ஒரு மரியாதை இருக்குது.
ம்.
யாதவர். ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது நமக்கு நிறையா இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் மூல விக்கிரகமாக இருக்கும், பக்கத்தில் வந்து ராமனுக்கு ராமனை செய்தியை நிற்கிற மாதிரி ஒரு இது இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இது கூட கிருஷ்ணனுக்கு கிடையாது. கிருஷ்ணலீலைங்கிறது கேவலப்படுத்தலை, ஹீரோய்க்காக காட்டுறதுக்கு பல பெண்களை அவரை பார்த்தா காமுற அளவுக்கு அவர் இருந்தார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக கோபிகைகள்னு சொல்லி அந்த அந்த கதைகள் எல்லாமே கேவலமாக.
ம்.
அதில் தான் மகாபாரதத்தில் பல விஷயங்கள் வந்து முன்னுக்கு பிறனாக மாறும். ஆனால் அதுதான் அவங்க ஆரிய கலாச்சாரம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
குப்தர்கள் காலத்தில் தான் இந்து மதம் இங்கே உள்ள நுழையுது. அப்போ தான் சமஸ்கிருதங்கிற மொழியே உருவாகுது உள்ளே வந்து.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு குப்தர்கள் காலத்தில் தான் இவங்களை வந்து அங்கீகாரம் கொடுத்து இந்து மதங்கிறதே ஒரு உள்ள வருது.
ம்.
அதுக்கப்புறம் தான், அதனால தான் பிற்காலத்தில் வந்த அந்த மூணு பர்சன்ட் ஆசிரியர்கள் குப்தர்கள் வந்து பொன் யுகம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். நான் சொல்கிறேன், மாயோனுங்கிறது வந்து முல்லை நிலத்தினுடைய கடவுள். அந்த கடவுளை இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ தீபாவளி பண்டிகை என்ன என்ன யா யாருடைய பண்டிகை அது?
ம். நரகாசுரனி போல.
நரகாசுரன் இவங்க கதை சொன்னான்.
ம்.
உண்மையில் என்ன பண்டிகை அது?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். கிருஷ்ணரை பற்றி பல விஷயங்கள் பேசப்படுது. ஒரு பக்கம் கிருஷ்ணர்னு சொன்னாலும் தமிழ் கடவுள் மாயோன் அப்படின்னு இங்கே சிலர் பேசுகிறதையும் பார்க்க முடியுது. கிருஷ்ணரா மாயோனா, கிருஷ்ணர் தமிழ் கடவுளா?
இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள்கள் அவர் ஒருத்தர். கடவுள்னு நீங்கள் சொல்லக்கூடாது, கடவுள் அவதாரம், கடவுள் அல்ல அவர்.
ம்.
பெருமாளுடைய அவதாரத்தில் ஒருத்தர் தான் அவர் கருதப்படுகிறார். கிருஷ்ண மேலே எனக்கு என்ன மரியாதைன்னா அவர் நான் பிராமின், அந்த ஒரு மரியாதை இருக்குது.
ம்.
யாதவர். அதே மாதிரி தான் ராமனுக்கு. ராமனாவது சத்திரியன், இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே. கிருஷ்ணன் கொஞ்சம் கீழே, யாதவர். அந்த வகையில் ஒரு நான் பிராமின் வந்து ஒரு கடவுளாக ஏற்றுக்கிற சனாதன மதம் ஏற்றுக்குச்சுங்கிறதுல நமக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி. வர்ணாசிரம தர்மத்தில் வந்து கீழே கீழே வந்துடுது. யாதவர்கள் வந்து சூத்திரர்கள் மாதிரி தான். ஒரு சூத்திரன் வந்து கடவுளாக கிருஷ்ணனை காட்டுறாங்க. அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. தமிழ் கடவுளாங்கிறதுனாக்கா அது பிற்காலத்தில் பக்தி இலக்கியங்கள் வந்ததுக்கப்புறம் அது வந்தது. சொல்லப்போனால் இப்போ ஆழ்வார்கள் வந்து கிருஷ்ணனை பெருசாக, ஆண்டாள் பாடல்கள் பெரும்பாலும் வந்து கண்ணனை தான். சீர்மல்கு மாய்ப்பாடி, செல்வ சிறுமியர்கள், கொடுந்தோழன், நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி, யசோதை இளங்கன், அந்த மாதிரி பாட்டெல்லாம் இருக்குது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாளும் சீராட போகுது, அந்த பாட்டில் கண்ணனை பற்றி பாட்டுகள் தான். திருப்பாவை பூராமே கண்ணனை பற்றி பாடல்கள் அது மாதிரிலாம் இருக்குது. அதனால் அந்த பக்தி இலக்கியம் வந்ததுக்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த கடவுள்களில் கண்ணன் ஒரு முக்கியமானவர். அது மகேந்திர பல்லவன் வந்து சைவன்ல இருந்து சமணனா, இது இது சமணன்லேருந்து சைவனாக மாறினதுக்கு பிறகு அவன் அவனுடைய இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்மன் இந்த மாதிரி பெருமாள் அவதாரங்கள் தான். கோவர்த்தனகிரி இதெல்லாம் அவன் இது பண்ணுறான். அவனுடைய மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் பின்னாடி வந்த சோழர்கள் வந்து கண்ணனை எல்லாம் பெருசாக இது பண்ணலை.
இல்லை, மாயோன் அப்படிங்கும்போது முல்லை நில தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முல்லை நிலத்தில் வாழ்ந்தவங்க அவங்க தான் அந்த திருமால் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களா? முல்லை அந்த அப்படி தான் இது மாறினதா? மாயோனுக்கு கிருஷ்ணருக்கு ஏதாவது தொடர்புகள்லாம் இருக்கா?
மாயோனை வந்து கிருஷ்ணன்னு சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ சிவனை வந்து வேதங்களில் சொல்லப்படலை.
ம்
ருத்ரன் ஒருவேளை சிவனாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு இதுதான், அது இதுதான். மற்றபடி வேதங்களால் சொல்லப்படாத கடவுள்களை வந்து சிவன், முருகன் இவங்கெல்லாம் அது மாதிரி. அதே மாதிரி தமிழரில் வந்து சொல்லப்படாத ஆட்கள், சொல்லப்படாத கடவுள்களில் வந்து கிருஷ்ணன் ஒரு ஆள்.
ம்
ராமனுக்காவது வந்து பெருமாள் கோயிலில் பார்க்கலாம். நீங்கள் கிருஷ்ணனுக்கு அது கூட கிடையாது. பெருமாள் கோயிலில் கூட கிருஷ்ணனை நீங்கள் பார்க்க முடியாது பெருசாக. ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல ராமனை சேர்த்து வச்சுருவாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது நமக்கு நிறையா இருக்குது.
ம்
அந்த ஆஞ்சநேயர் மூல விக்கிரகமாக இருக்கும், பக்கத்தில் வந்து ராமனுக்கு ராமனை செய்தி நிற்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி இது கூட கிருஷ்ணனுக்கு கிடையாது. இது எதனால் எனக்கு தெரியும்னா, கண்ணதாசன் வந்து ஆழ்வாரா மாறினதுக்கு பிறகு, அதாவது திராவிட இயக்கத்திலிருந்து வெளியில் வந்து ஆழ்வாரா மாறி தானே கண்ணதாசன் ஆழ்வாரா மாற்றிக்கிட்டாரு. அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா, தான் தீவிரமான கண்ண பக்த, கண்ணனுடைய பக்தன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக என்னுடைய இந்த பிறந்த நாள் க கிருஷ்ணன் கோயிலில் கொண்டாடப்படும்னு அனௌன்ஸ் பண்ணிவிட்டார். பிறந்த நாள் அன்றைக்கி முந்தின நாள் தேடுறாரு, ஒரு வாரம் தேடுறாரு, கிருஷ்ணன் கோயிலே காணும். அப்புறம் டி நகரில் சிவா விஷ்ணு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கோயில் கண்டுபிடிச்சி அப்புறம் அங்கே போய் தான் கொண்டாடினார். அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டார். கிருஷ்ணன் கோயிலுக்கெல்லாம் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் கிருஷ்ணாபுரம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல அந்த மாதிரி சில இடங்கள்ல தான் கிருஷ்ணர் கோயில். தமிழ் கடவுள்னு சொல்ல முடியாது, தமிழர்களும் இருக்கிற இடத்துல அந்த பேரில் பானா நிறையா இருக்குது.
ம்
ராமன், கிருஷ்ணன் அந்த மாதிரி பேரெல்லாம் நிறையா, க கோபாலகிருஷ்ணன் இந்த மாதிரிலாம் இருக்குது.
மாயோன் அப்படிங்கிறவர்
அந்த மாயோன்ற வந்து மாயோன்கிற பேர் யார் வச்சுக்கிட்டு இருக்கிறா நம்ம ஊரில்?
ம்
இதெல்லாம் இவங்க வந்து அழிச்சுவிட்டு அதை கிருஷ்ணன் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மாயோன் மா அந்த ஒரு செய்யுள் வருது, மாயோன் பொறுவரை அப்படின்னு வரும். அந்த மாயோன் இல்லாமல் வந்து ஒரு பெருமாளை குறிக்கிற பேர்களாக இருக்கலாம்
இப்போ பெருமாள், கிருஷ்ணர், மாயோன் மூன்று ஒன்றா
இருக்கலாம். என்ன மாயோன்றது வந்து மருதம் முல்லை நிலத்தினுடைய கடவுளாக தான் சொல்கிறாங்க. மருத நிலத்துக்கு ஒரு கடவுள், பா பாலை நிலத்துக்கு ஒரு கடவுள், குறிஞ்சி நிலத்துக்கு ஒரு கடவுள்.
ம்
முருகன் வந்து குறிஞ்சி நிலம், மலைகள் நிறைந்த இடங்கள்.
ம்
அது மாதிரி ஒவ்வொரு கா இதாக வரும்போது மாயோன் வந்து முல்லை நிலத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாயோனும் கிருஷ்ணனும் ஒன்றாங்கிறது எனக்கு என்னுடைய அறிவுக்கு தெரியல.
இப்போ திருமால் அப்படிங்கிறதும் இப்போ தமிழ் கடவுள் தான், அதுதான் அப்படி மாற்றப்பட்டிருக்குது.
பெருமாளை இங்கே கொண்டு சேர்த்துனதுக்கு பிறகு அவரை கடவுளை ஏற்றுக்கிறாங்க. அந்த வழிபாடு நமக்கு இல்லை, ஆனால் பெருமாளை ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிட்டாங்க பெருமாள் வழிபாடு ஏன்னா அவங்க அதை வந்து ஏற்றுக்கலைங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, சிலப்பதிகாரத்தில் ஆய்ச்சியர் குறவைன்னு சொல்லி ஒரு இடைச்சர்கள் ஒன்று இருக்கும். அதில் வந்து பெருமாள் பெருமாள் எல்லாத்தையும் போட்டு ஒரு நாலஞ்சு பாட்டுங்க வரும்.
ம்.
அது சுஜாதா க்ளீனாக அவருடைய இதில் சிலப்பதிகார வழக்க உரையில் இது பண்ணும்போது இளங்கோவடிகளால் எழுதப்படாமல் பிற்சேர்க்கையாக உள்ளே சொருகப்பட்டதுன்னு சொல்லி போட்டே இது பண்ணுவார் சுஜாதா. எழுத்தாளர் சுஜாதா ஒரு ஐயங்கார், அவரே சொல்கிறார் இது இடைச்சர்கள், இதுக்கு அதுக்கு சிலப்பதிகாரத்துக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
பிற்காலத்தில் ஏழாம் நூற்றாண்டில் ச அன்னைக்கு இருந்த க மன்னர்கள், மன்னன் எப்படி அப்படி குடிகள். மகேந்திர பல்லவன் வந்து பக்த சமணனாம சமணத்திலிருந்து சைவனா மாறினான். அங்கே சவுந்தர பாண்டியன் வந்து சமணத்திலேருந்து சைவனா மாறினான். இவனுக்கு ரெண்டு பேர் மாறினதுக்கு பிறகு தான் பக்தி இலக்கியமும் வருது.
ம்.
இந்த சாமி கும்பிடுறது, இந்த இவங்க ஆண்டாள், இவங்க நாயன்மார்கள் எல்லாரும் அந்த டைமில் தான் வர்றாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த வழிபாடுகளே வருது.
ம். அதாவது சைவம் தான், சைவத்தினுடைய நீட்சி தான் சொல்ல வர்றீங்க இந்த வழிபாடுகள்.
நீயும் சொல்லலாம், இதுக்கெல்லாம் ஆதாரம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் இதெல்லாம் இப்போ எங்களுடைய பூர்வீகம் பார்த்திங்கன்னா எங்கள் பேர்கள் எல்லாமே வந்து வைஷ்ணவ இதாக தான் இருக்கும்.
ம்.
என்னுடைய தாத்தா பேர் வந்து பெருமாள். ஆனால் அவர் அவருக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு யாருக்குமே வைஷ்ணவ பெயர்கள் வைக்கல. என்னுடைய மாமனார் சைடில் வந்து எல்லாருமே ரங்கம் ரங்கம் ரங்கம்னு வரும்.
ம்.
எல்லாரும் வை வைணவர்கள், சென்னையை சேர்ந்தவங்க அவங்க. அது மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பிற்காலத்தில் இதெல்லாம் உள்ளே வந்திருக்குது.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிறைய உறவுக்காரர்கள் வந்து பெருமாள் பக்த பக்தர்களாகவும் இதாக தான் இருக்குது. என்னுடைய மனைவியருடைய வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி பிரமாதமாக கொண்டாடுவாங்க, அந்த வழிபாடு இருந்து.
ம்.
அதே மாதிரி என்னுடைய மருமகள் வந்து ஆந்திராக்காரர்கள், அவங்க நெல்லூர் சேர்ந்தவங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து அந்த கிருஷ்ண ஜெயந்தி பெருசாக கொண்டாடுவாங்க. அவங்க வந்து கொண்டாட என்ன எனக்கு ஒரே இதாக இருந்தது. நான் சொன்னேன், அம்மா இதை நாங்கள் கொண்டாடினது இல்லை, நீ இது பட் இல்லை, அது அவங்க அவங்க வழக்கப்படி அவங்க தெலுங்குக்காரர், நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அதை அந்த உரிமையில் நம்ம தலையிட முடியாது, நீ கும்பிட்டுக்கோ அப்படின்னு.
ம். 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 இது குப்தர்கள் ஆட்சி காலத்துல தான் இந்த கிருஷ்ணரை வந்து இந்த தமிழ் கடவுள்லேருந்து இந்த அந்த கிருஷ்ணரா மாத்துனது இப்படிலாம் சொல்றாங்கல்ல. இந்த குப்தர்கள் அப்படிங்கிறவங்க யாரு? அவங்க ஆட்சி காலத்துல இது மாறுச்சுன்னு சொல்றாங்க.
குப்தர்கள் பொன்யுகம் சொன்னதுக்கு காரணமே அதுதான். அது வரையிலும் வந்து உங்களுக்கு பௌத்த மதமும் சமண சமண மதமும் தான் இங்கே இருக்குது. குப்தர்கள் காலத்தில் தான் இந்து மதம் இங்கே உள்ள நுழையுது. அப்போ தான் சமஸ்கிருதங்கிற மொழியே உருவாகுது.
ம். ஓ.
அதில் தான் நவமணிகள்ங்கிற பேரில் காளிதாசன்லாம் வர்றான். காளிதாசன் தானே முதல் முதல்ல இதில் சமஸ்கிருதத்தில் காப்பியத்தை எழுதுறான். ராமாயணமெல்லாம் சமஸ்கிருதம் இல்லையே, வேதங்கள் சமஸ்கிருதம் இல்லையே, வேத மொழி வேற.
ம். ம்.
அசோகருடைய கல்வெட்டுகள்லாம் பாலி மொழி தானே, பௌத்தருடைய உபதேசங்கள் பூராவுமே பாலி மொழி தானே, சமணருடைய இது பூராவுமே பாலி மொழி தானே.
ம். ம். ம்.
அப்போல்லாம் சமஸ்கிருதங்கிற ஒரு இதே இல்லையே, மொழியே இல்லையே. உள்ளே வந்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு குப்தர்கள் காலத்தில் தான் இவங்களை வந்து அங்கீகாரம் கொடுத்து இந்து மதங்கிறதே ஒரு உள்ள வருது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான், அதனால தான் பிற்காலத்தில் வந்த அந்த மூணு பர்சன்ட் ஆசிரியர்கள் குப்தர்கள் வந்து பொன் யுகம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை வாழ்க்கை கிடைச்சது அப்படி.
ஓ,
அதனால தான் அந்த குப்தர்களோட காலம் வந்து பொன் யுகம்னு சொல்கிறாங்க.
குப்தர்கள் ஆட்சி காலத்துல இது மாற்றப்பட்டிருக்கும் ஒரு பார்வை இருக்கு.
அது அது வந்து அது ஏறத்தாழ ஏழாம் நூற்றாண்டு அந்த டைமில் தான் எல்லாமே நடக்கும். விக்ரமாத்தன் சொல்லி அந்த கதையெல்லாம் அவங்க காலத்தில் தான். பேர்கள் கூட அந்த டைமில் தான் வந்து அவங்க வந்து பல சமண ஆலயங்களை எல்லாம் மாற்றுறாங்க. அந்த டைமில் தான் ஆதிசங்கரர், காலடி சங்கரர், இங்கே வந்து திராவிட சிசுன்னு காலடி சங்கரரால் கோட்படப்பட்ட திருஞான சம்பந்தன். திருஞான சம்பந்தனுக்கு ஆதிசங்கரர் சொன்னது வந்து திராவிட சிசு. திராவிடத்துக்கு எங்கட ஆதாரம் இருக்குதுன்னு கேட்குறானுங்களே, இது இதுதான் சொல்லணும். ஆதிசங்கரரை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், திராவிட சிசுன்னு சொன்னதெல்லாம் தெரியும். அது அந்த சமயத்தில் வந்து தர்மசேனராக இருந்த இருந்தவர் வந்து திருநாவுக்கரசராக மாதிரி அப்பரா மாறுறார். தர்மசேனருங்கிற சமணர் தான் பின்னாடி திருநாவுக்கரசராக மாறி அப்பரா மாதிரி அவர் தான் வந்து இந்த மகேந்திர பல்லவன்னு இங்கே வட வட தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் அவனை மாற்றுறாரு. தெற்கு பகுதியில் திருஞான சம்பந்தம் அதே டைமில் அவரை மாற்றுறார்.
ம்.
அந்த நேரத்தில் தான் இந்த இது வருது. தெற்கு பகுதியில் வந்து சைவம் வந்து பெருசாக தழைச்சிக்கிட்டு வர்ற நேரத்தில் தான் ஆண்டாள் வர்றார். வடக்கு பகுதிகளில் வந்து பெரிய பெரிய ஆழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார்னு ஆழ்வார்கள் வர்றாங்க. ஒரே இதெல்லாம் ஏழாம் நூற்றாண்டு. அதான் ஆழ்வார்கள் செய்த தமிழ் தொண்டு பெருசாக இருக்குது. ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ, ஆண்டாளுடைய கவிதை நயம், ஆழ்வார்களுடைய கவிதை நயம். அது ஒரு சுஜாதா, சுஜாதாவுடைய தீவிர ரசிகன் நான். ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, எடுத்து படித்து பாருங்க.
ம். ம்.
ஆழ்வார்கள் செஞ்ச தமிழ் தமிழ் செய்யுள்லாம் யாராலையும் எழுத முடியாது. அவ அவங்க தான் அந்த விஞ்ஞான ரீதியான அந்த கருத்துக்கள்லாம் சொன்னவங்க. இந்த வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன்பால் மாளா காதல் நோயாளன் போல் அந்த வரியெல்லாம் ஆழ்வார்கள் எழுதுனது. அந்த அந்த அளவுக்கு அவங்களுடைய தமிழ்.
குப்தர்கள் யார்? அது பார்ப்பனர்களா? குப்தர்கள் அப்படிங்கிறவங்க பார்ப்பனர்களா?
இல்லை இல்லை அவங்களாம் அவங்க அவங்களாம் பார்ப்பனர்களை ஆட்சி பண்ண முடியாதுங்க. அரசுக்கு வர்றவங்க வந்து சத்திரியர்கள் தான் வர முடியும். வர்ணாசிரம தர்மப்படி எல்லாம் சத்திரியர்கள் தான். ராமன் சத்திரியன் தான், பார்ப்பனர். பார்ப்பனர்கள் ஆட்சிக்கு வர முடியாது. ராஜா குருவாக இருப்பாங்க, ராஜாவுக்கு மேலே அவங்க ராஜாவாக ஆகிறது தான். சிவாஜி என்ன பண்ணாங்க? அதான் ஒரிஜினல் சிவாஜியை, சத்ரபதி சிவாஜியை ஜாதியில் தாழ்ந்தவன்.
ம்.
காகப்பட்டர் இது அவன் பட்டம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. அவன் பூனாவில் ஆரம்பித்து அப்படியே அந்த சென்ட்ரல் ம மத்திய அமை இந்தியாவை அப்படியே பிடிச்சி கல்கத்தாவில பிடிச்சிட்டான். தெற்கு பகுதியிலையும் வந்துட்டான். இதுக்கு பிறகு இப்போ ஒரு ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு பதினாறு பிரதேசங்களை வந்து மா மாவட்ட மாநிலங்களை பிடிச்சதுக்கு பிறகு அது அந்த ரஜபுத்திரர்களாக இதை எல்லாத்தையும் வெற்றி கண்டு பெருசாக முகலாயர்களை தண்ணி காட்டி எல்லாம் பண்ணிட்ட பிறகு தெற்குக்கே வந்துட்டான். கிருஷ்ணா நதிக்கரவர்களும் வந்துட்டான். வந்து பிடிச்சதுக்கு பிறகு வந்து பட்டம் ஏற்ற ஏறத்துக்கு போனான். நீ வந்து சத்திரியம் இல்லை, நீ பட்டம் ஏறக்கூடாதுங்கிறது தானே. அதைத்தான் அண்ணா வந்து எழுதின நாடகம் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம். அதில் தான் அந்த வசனம், ஜாதியில் தாழ்ந்தவன் நீ ராஜா ஆவதாங்கிறது தான் கேள்வி. அதுதான் அந்த அந்த வசனத்தை பேசி தான் சிவாஜி சிவாஜி கணேசன் ஆனது.
இல்லை, இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ ஒரு பக்கம் கிருஷ்ணர் வந்து கடவுளாகவும் பார்க்குறாங்க, கிருஷ்ணரை பற்றி சில கதைகளும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கிருஷ்ணருடைய லீலை விளையாட்டு இப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் கடவுளாகவும் வைக்கிறாங்க, இந்த மாதிரி கதைகளும் எழுதி வச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு பெண்கள் குளிக்கும் போது ஆடைகள் தூக்கிட்டு போனார் அப்படின்ற மாதிரிலாம் வைக்க எழுதி வைக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அந்த அந்த கடவுள் மேலே இருந்த அதீத பக்தியில் இஷ்டத்துக்கு எழுதிட்டான். கிருஷ்ணலீலைங்கிறது வந்து அதெல்லாம் வந்து கண்ணனை வந்து உயர்த்தி காட்டுறதா போனது. இன்றைக்கி இந்த காலத்தில் வந்து அதெல்லாம் பார்க்கும்போது கேவலமாக தெரியும். அதைத்தான் இன்றைக்கி என்எஸ்கே வந்து நல்ல தம்பி படத்தில் அந்த இந்த கூத்து வரும், மதுவிலக்கு கூத்து கூத்து மாதிரி வரும் வரும் அதில் வரும் அதில் வரும் திரௌபதி தன்னை ச துயில உறிஞ்சான் அந்த காலம், பெண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு புடுவான் இந்த காலம், சாத்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம், பக்தி முக்கியம் அந்த காலம், ப படிப்பு முக்கியம் இந்த காலம்னு சொல்லி அதில் அந்த பாட்டில் வரும். அந்த அந்த நேரத்தில் கிருஷ்ணனை பற்றி உயர்வாக எழுதுறதுக்கு இஷ்டத்துக்கு எழுதிட்டான்.
ம்.
அதில் தான் மகாபாரதத்தில் பல விஷயங்கள் வந்து முன்னுக்கு பிறடா மாறும். ஆனால் அதுதான் அவங்க ஆரிய கலாச்சாரம், அதுதான் ஆரிய கலாச்சாரம். அதனால தான் ஒரு ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, நம்முடைய நடிகர்கள், வட இந்திய நடிகர்கள் எல்லாம் ஹாலிவுட்டுக்கு நல்லெண்ண இதாக போனாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே குடியரசான போது நேரு இதாக இருக்கும்போது ஹாலிவுட்டுக்கு இவங்கெல்லாம் நம்ம நட்சத்திரங்கள்லாம் போனாங்க. நர்கீஸ் இவங்க போன்ற பிரபல நட்சத்திரம், வடநாட்டு நட்சத்திரங்கள் போனாங்க. அங்கே போன போது ஒரு பத்திரிகை ஆசிரியர் கேட்டார், அப்போ நர்கீஸுக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகிடுச்சா? நாங்கள் யாரோ ஒரு நடிகை கல்யாணம் ஆயிருந்தது, இது என் கணவர் அப்படி அப்படின்றாங்க. ஒரு கணவரை காட்டிடுங்க, மிச்சம் நாலு பேர் எங்கே அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ஷாக் ஆகிடுச்சு, ஏன் அப்படி கேட்குறீங்க, உங்கள் இது பிரகாரம் அஞ்சு பேரை கட்டிக்கலாமே, ஒருத்தர் தான் நீங்கள் கட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரம் அங்கே வந்து திரௌபதி கலாச்சாரம் அங்கே பரவி இருக்குது.
ம். ஓ.
இந்தியானாவே ஒரு பொண்ணுக்கு அஞ்சு புருஷன் நினச்சிக்கிட்டாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. அதான் வந்து அன்றைக்கி அது பெரிய செய்தி.
ம்.
பழைய ஃபிலிம்ஃபேர் பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் ஐம்பத்தி மூணாம் வருஷத்தில் அந்த பத்திரிகை அப்போ தான் அந்த பத்திரிக்கை வர ஆரம்பிச்சு.
ம். ம்.
அதில் அது ஃபேமஸ் விஷயம். அது நம்முடைய
இல்லை இல்லை கிருஷ்ணர் இப்படி ஒரு ஒரு காமலீலை பிடிச்ச ஒரு மாதிரி காட்டுறது மூலயமா இல்லை இந்த மாதிரி கேவலப்படுத்தி எழுதுறதும் நடந்துச்சா அன்னைக்கு?
கேவலப்படுத்தலை, ஹீரோயிக்காக காட்டுறதுக்கு பல பெண்களை அவரை பார்த்தா கா காமுற அளவுக்கு அவர் இருந்தார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக கோபிகைகள்னு சொல்லி அந்த அந்த கதைகள் எல்லாமே கேவலமான. அதைத்தானே வந்து அண்ணா வந்து திராவிட இயக்கங்கள் அதானே சொல்லுச்சு. பள்ளிக்கூடத்தில் மகாபாரதத்தை சொல்லி கொடுக்கணும் போது இந்த மாதிரி கேவலமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சொல்லி தருவியான்னு தானே கேட்டாங்க. கம்பராமாயணத்தை பற்றி சொல்லும்போது அதில் இருக்கிற கேவலமான விஷயங்களை சொல்லிட்டு இதை இதை எப்படியா பள்ளிக்கூடத்தில் சொல்லி தருவேன்னு தான் கேட்டாங்க. இப்போ திருக்குறள் நம்ம சொல்லித்தர்றோம், அறத்துப்பால் பொருட்பாலை சொல்கிற மொழியை காமத்துப்பாலை நம்ம பள்ளிக்கூடத்தில் வைக்கிறது அதே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றையும் அது மாதிரி பிரித்து நீ வைக்கிறியான்னு அந்த கேள்விக்கு என்ன சொன்னாங்கன்னா, ராமாயணத்தை முழு பாடத்தையும் சொல்லி கொடுக்கணும். நாங்கள் பல விஷயங்கள் கம்பம் எழுதுனதில் பல விஷயங்களை கன்றாவி அது அதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம சொல்ல போனாக்கா அவனே இவனேன்னு சொல்கிறது ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அதுதானே உண்மை. இப்போ வந்து க கண்ணன் காட்டிய வழின்னா என்ன அர்த்தம்?
ம்.
துரியோதனனை கொன்னதாகட்டும், கர்ணனை கொன்னதாகட்டும், கர்ணனை கொல்றதுக்கு அவன் என்னன்னா சூது வேலை பண்ணுறான்.
ம்.
காந்தாரி அதனால தான் சாபம் கொடுக்குறான்.
ம்.
அமைதியாக வாழ்ந்த எங்கள் இனத்தையே ஒழிச்சிட்டேடா நீ, அதே மாதிரி நீ நாசமாக போவேன்னு கொடுக்குற சாபத்தில் தான் கிருஷ்ணன் சாகர்.
இல்லை, பொதுவாக என்னென்னா கிருஷ்ணர் அப்படின்னா கருப்பு நிறமும் காட்டுறாங்க, இன்னொன்று அங்கே வெளியில் வர புகைப்படங்கள் நீல நிறத்துலையும் காட்டுறாங்க. உண்மையாக கிருஷ்ணர் நிறம் வந்து வெள்ளை, கருப்பா, நீலமா, என்னது அது? அதுக்கு என்ன அதுக்கு என்ன காரணம்?
கிருஷ்ணனுக்கு இன்னொரு பேர் சொர்ணமேக சியாமளர். சொர்ணமேக சியாமளர்னாக்கா மலை மேகம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி கருப்பு கருப்பானவன். அதை கண்ணதாசன் எழுதின பாட்டை இருக்குது, கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே, என்னை கண்டாலும் பொறுப்பார் இல்லையே. நானும் ஒரு பெண்ணுங்கிற படத்தில் இந்த பாட்டு. அதை ராஜ்கபூரனுடைய படம் சத்யம் சிவம் சுந்தரங்கிற படத்தில் ஏண்டா கண்ணன் கருப்பானா இஸ்லிய காலா அப்படின்னு அந்த அந்த பாட்டு வரும் ஹிந்தியில். அதில் இஸ்லிய காலா எதனால் கருப்பானான்னு சொல்லி ஹிந்தியில் வரும். எனக்கு அர்த்தம் தெரியாது, அந்த பாட்டில் வரும்.
ம்.
அதனால் க கண்ணன் கருமை நிறம் தான், ராமனும் கருப்பு தான், ரெண்டு பேருமே கருப்பு தான்.
ம். அவங்க ஏன் நீளமாக காட்டுறாங்க?
கருப்பாக போட்டால் வரைய முடியாதுங்கிறதுக்காக நீளமாக காட்டுறாங்க, அவ்வளோதான். ஏன்னாப்பா க கண்ணனை நீளமாக தான் காட்டுவாங்க.
இப்போ இங்கே சில தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்காங்கல்ல, அது சீமானா இருக்கட்டும், மணியரசன் போன்ற அமைப்புகளாக இருக்கட்டுமே, மாயோன் அப்படிங்கிற ஒரு தமிழ் கடவுள், அவர் வந்து அன்னைக்குன்னு வரும்போது ஒரு புகழ் வணக்கம் போஸ்டர்கள்லாம் போடுவாங்க. இப்போ அந்த மாயோன் அப்படின்றதுக்குள் இந்த கடவுள்களை பற்றி இவங்க இயக்கம் எடுக்கிறது, இவங்க அதை போற்றுவதையும் எப்படி பார்க்கறது?
பாஜக கிட்ட சலுகை வாங்குறதுக்காக பேசுகிறாங்க, வேற என்ன. இதெல்லாம் சொன்னால் பாஜக வந்து நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
தமிழர்களுடைய மரபுல அது வராதா?
அது தமிழர்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு யார் சொன்னா உங்களுக்கு? இவ்வளவு வருஷமாக இருக்குதுங்க. சவுந்தரபாண்டியன் மாறினா, மகேந்திர பல்லவன் மாறினா, மக்கள் மாறலையே. இன்றைக்கும் நம்ம ஊரில் பண்டிகை நான் எடுத்தாக்கா என்ன கிருஷ்ணனுக்கு ஏதாவது பெரிய கிருஷ்ண ஜெயந்தி நீங்கள் சொல்லி தான் தெரியுது. எத்தனை வீட்டில் அன்றைக்கி வந்து இதை கிருஷ்ணன் இதை வந்து கோலம் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப இந்த மாதிரி பெரிய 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 இடங்கள்ல இருக்கிற இந்த பணக்கார வீடுகளில் தான் இருக்குது.
ம்.
மற்றபடி யார் வந்து ஊர் திருவிழா நடக்குதா? கிருஷ்ண ஜெயந்திங்கிறது வந்து ஊர் திருவிழாவாக நடக்குதா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வழிபாட்டிலேருந்து இல்லை, தமிழர்கள் அவங்களுடைய வழிபாட்டிலேருந்து வழி வழிபாட்டிலேருந்து துறக்க செஞ்சது தான் திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு அப்படின்னு சீமான் சொல்றாரு.
அவருக்கு திராவிட இயக்கத்தையும் தெரியாது, க கிருஷ்ணனையும் தெரியாது. அவர் ஒரு கிறிஸ்டியனு, அவர் திடீர் தமிழா திடீர் தமிழானவர், பாதி மலையாளி. அவருக்கு என்ன தெரியும்? அந்த ஓ மலையாள ஆரிஜினில் இருக்கு, ஏன்னா குருவாயூரப்பெல்லாம் இருக்குது இல்லை, அந்த ஆரிஜினில் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் பாதி மலையாளி இல்லை, அங்கே குருவாயூரப்ப அந்த மாதிரி.
ம். சிலப்பதிகாரத்தெல்லாம் இருக்க சொல்லப்பட்டிருக்குன்னு தான் சொல்றாங்க. மாயோனை பற்றி சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு
சில மாயோன்றது அதுதான் சொல்கிறேனுங்களே, அவங்களையெல்லாம் இந்த கடவுளாக மாற்றினாங்க. இந்த மாயோன் தான் நான் சொன்ன கிருஷ்ணன்ட்டாங்க. அப்படி பண்ண
அதை தானே அவர் சொல்றாரு. அதுதானே தமிழர்களுடைய கட முப்பாட்டன்கள்னு சொல்றாரு.
அவருக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் சொல்கிறேன், மாயோனுங்கிறது வந்து முல்லை நிலத்தினுடைய கடவுள். அந்த கடவுளை இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ தீபாவளி பண்டிகை என்ன என்ன யா யாருடைய பண்டிகை அது?
ம். நரகாசுரனை கொலை
நரகாசுரன் இவங்க கதை சொன்னான்.
ம்.
உண்மையில் என்ன பண்டிகை அது? வர்த்தமான மகாவீரர் இறக்குற அன்னைக்கு பதினா ப பன்னிரெண்டாவது தீர்த்தங்கரர், சமண தீர்த்தங்கரர் அன்னைக்கு இறக்குறார். அவர் சொல்கிறார், இன்னைக்கு நான் அதிகாலை இறந்து விடுவேன். என் இற நான் இறக்கின்ற அந்த நேரத்தில் அந்த அந்த நேரத்தை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும் என்றால் எப்படி நாங்கள் ஒன்று நினச்சிக்கிறது என்பது, அந்த அதிகாலை எழுந்து குளித்து விட்டு புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி என்னை வழிபடுங்கள்னாரு.
ம். ம்.
அதனால தான் தீபாவளி.
ம்.
இவனுங்களுக்கு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தீபாவளி ஒழிக்க பார்த்தானுங்க, தீபாவளி இந்த நாடு முழுவதும் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
உடனே நரகாசுரன் ஒருத்தன் வந்தானா, அவனை வந்து அவங்க அம்மாவா கையால் தான் சாகணுன்னாங்களாம். அவங்க அம்மா யாருன்னா யார் அவங்க அம்மா?
ம்.
தே தேவகி, சத்யபாமா தான் அவங்க அம்மா. கிருஷ்ணனுக்கு குழந்தை கிடையாது.
ம்.
அப்போ சத்யபாமா நரகாசுரனை யாருக்கு பெத்தா? இந்த கேள்வி சீமானுக்கிட்ட கேட்டு விழாக்கள் அந்த தீபாவளி எப்படி கொண்டாடுறாங்கன்னு கேளுங்க. அந்த நரகாசுரனுக்கு அம்மா சத்யபாமா, அப்பா யாருன்னு கேளுங்க.
ம்.
அவ்வளோதான் கேள்வி. இதெல்லாம் வந்து தமிழர்கள் மா இதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யாருங்க? இவருக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
மனைவி தெலுங்கு, அப்பா செபாஸ்டியனு மலையாளி, அம்மா ஒருத்தர் தானே தமிழ். இவர்கிட்ட போய் நாம் வந்து விளக்கம் கேட்குற நிலைமைக்கு நம்ம தலை எழுத்து இருக்குது. என்ன பண்ணுறது? அவர் அவரை பெரிய தமிழாச்சாரா நினச்சிக்கிட்டு நீங்களும் வந்து கேட்குறீங்க.
இப்போ கிருஷ்ணனுக்கும்
தமிழர் வரலாறுன்னு தெரியாது, மலையாளி வரலாறுன்னு தெரியாது, இந்திய வரலாறுன்னு தெரியாது, எப்படியோ பொழப்பு ஓட்டிக்கிட்டு போகிறாரு.
இப்போ கிருஷ்ணன் கிருஷ்ணருக்கும் மாயோ தமிழ் கடவுளுக்கும் தொடர்பு கிடையாது.
அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இல்லை வேதங்களை வந்து அவர் கேளுங்களேன், எந்த மொழியில் எழுதியிருக்காங்கன்னு கேளுங்களேன். பெரிய அத்தாரிட்டி மாதிரி பேசுகிறாரு.
ம்.
வேதம் எந்த மொழியில் எழுதிருக்குதுன்னு கேளுங்களேன். எழுதப்பட்டிருக்குதான்னு முதல்ல கேளுங்களேன். அதே அவருக்கு தெரியாது. ஒரு சீசனில் வந்து முருகனையும் பிரபாகரனையும் வச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருந்தார். அப்புறம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் முருகனை கை விட்டார். எங்கள் அப்பா முருகன் விட்டாட்டிக்கிட்டு இருந்தார். அப்புறம் தான் வந்து சில விஷயங்கள் வெளியில் வந்தப்பறம் அதெல்லாம் இது அவருக்கெல்லாம் பதில் சொல்லி இது பண்ணிக்க வேண்டியது தேவையில்லை.
ம். ஒரு வரலாற்று நிகழ்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு உங்கள் கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.